காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைகளில் எது எதிர்பக்கங்கள் அமையாத இணை? ஓகேங்களா? ஸோ 4 இணைகள் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணிக்கணும், இதில் ஃபஸ்ட்டு எது எதிர் எதிர் பக்கங்கள்னு கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ என்ன சொன்னேன், இந்த ஸ்ட்ரெயிட்டாக வர்றதை தவிர மீதி சைடில் வந்துச்சு அப்படின்னா அது 1க்கு 1 ஆப்போசிட். அப்போ 5க்கு 6 ஆப்போசிட். ஓகேங்களா? அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வர்றதில் 1 விட்டு 1 பாருங்கள், 1 3, 1 விட்டு 1 ஆப்போசிட். அதே மாதிரி 2 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது 1 விட்டு 1 4 ஆப்போசிட். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 1 மற்றும் 3. ஓகேங்களா? இது இருக்குது. ஓகேங்களா? அடுத்து 6 மற்றும் 5. அப்போ 5க்கு 6 ஆப்போசிட், 6க்கு 5 ஆப்போசிட், இதுவும் இருக்குது. அடுத்து 2 மற்றும் 4. ஸோ 2க்கு 4 ஆப்போசிட், 4க்கு 2 ஆப்போசிட், இதுவும் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 1 4க்கு ஆப்போசிட் கிடையாது. ஏன்னா 1 வந்து 3க்கு தான் ஆப்போசிட். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர். ஏன் அப்படின்னா அவங்க எதிர்பக்கங்களாக அமையாததாக கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அமையிறது கேட்டாங்கன்னா ஏதோ ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க கரெக்டாக. இந்த இடத்துல 3 கரெக்டாக இருக்குது, 1 தான் தப்பு. அது அப்போது அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எதிர்பக்கங்கள் போட்டுட்டாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா?
ஸோ பகடையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 4 மாடல் தான் இருக்குது, 4 டைப் தான். ஸோ அந்த 4 டைப்பையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே வர லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். அந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். ஸோ பகடையில் இருக்க எல்லா மாடலும் மொத்தமாக 4 மாடல், அந்த 4 மாடலுமே நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப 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 ஈஸியானதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கும் கூட. ஸோ கீழே வர லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் இன்னும் நிறையா வந்து சம்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரி TNPSCக்கு படிக்கிற நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மாடல் வைஸ் டாபிக் வைஸ் நீங்கள் வந்து சம்ஸ் பார்க்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.